அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு குட்டி vlog தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் நான் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் கிட்ட தான் வந்து வீடியோ எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். டீயெல்லாம் வந்து குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா புட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். புட்டு சாப்பிட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி இன்றைக்கி வந்து புட்டு செய்யலான்னு சொல்லிட்டு மார்னிங்கே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அக்கா பார்த்தீங்கன்னா தம்பிங்களை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. டிஃபன் எல்லாமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து புட்டு மட்டும் தான் பண்ண போகிறேன். புட்டுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு விட்டு அப்படியே மாவை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து புட்டு பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் பெருசு பெருசாக கட்டி இல்லாமல் சின்ன சின்னதாக வந்து நல்லா வரும். எனக்கு இந்த தடவை தான் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அக்கா பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிவிட்டு அடுத்து டிஃபனுக்குமே வந்து ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. அக்கா அன்றைக்கி டிஃபன் பாக்ஸுக்கு என்ன வச்சுருந்தாங்கன்னா தயிர் சாதமும் வாழைக்காயை வந்து நல்லா வந்து மசாலாலாம் போட்டு ஷாலோ ஃப்ரை வந்து பண்ணியிருந்தாங்க. சூப்பர் காம்பினேஷன், டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பசங்க எப்படின்னா குழம்பு சாதம் இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு டிஃபனுக்குன்னு சொல்லிட்டோம்னா பருப்பு சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ் வச்சா தான் அவங்க வந்து நல்லாவே வந்து சாப்பிடுவாங்க. குழம்பு சாதம் பார்த்திங்கன்னா கொண்டே போக மாட்டாங்க. அதனால எப்பயுமே பார்த்திங்கன்னா தம்பிகளுக்கு மட்டும் காலையில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் வந்து பண்ணிடுவாங்க. அது கூட ஏதாச்சும் வந்து பொரியலோ இல்லாட்டி ஷாலோ ஃப்ரை பண்ணி ஏதாச்சும் ஒன்று வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து லஞ்சுக்கு வந்து தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது. இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா புட்டு வந்து ரொம்பவே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம் எப்படி வந்து டிஃபன்லாம் கொண்டு போவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். புட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து தேங்காய் திருவல், அடுத்து ஒயிட் சுகர், இதோட நல்லெண்ணெயை சேர்த்து அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நாட்டு சக்கரை வந்து ஹெல்த்தியும் கூட. ஆனால் நாட்டு சர்க்கரையை வந்து ஒயிட் சுகர் பதிலாக வந்து ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் தான் வந்து புட்டுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வாழைப்பழம் வச்சு தான் வந்து சாப்பிடுவோம். தம்பியுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ குட்டி பையனுக்கு வந்து பிளேட்டில் வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு புட்டு, அதோடு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். தம்பிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனா வந்து பிடிக்காது. அதனால் வந்து நான் மிக்ஸ் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பூ ச சீனி போட்டு வந்து மிக்ஸ் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஊற்றலை. யார் யாருக்கு வந்து என்ன பிடிக்குமோ தனியாக வந்து பிளேட்டில் வந்து ஆட் பண்ணிவிட்டு வந்து கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இப்படி வச்சாச்சு. குட்டி பையனும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அவங்களுமே வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்ப போகிறாங்க. அவங்களுக்குமே வச்சு கொடுத்துட்டு அல்ஹம்துலில்லா புட்டு வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. எல்லாருமே வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அக்சலுக்கு பார்த்தீங்கன்னா புட்டு பாயாசம் இந்த மாதிரிலாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. புட்டு கூட ஏதோ கொஞ்சம் சாப்பிடுவான். அதனால அக்சலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அக்கா வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து நானும் அக்காவும் சேர்ந்துட்டு அடுத்து வெண்டிக்காவை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. தோட்டத்தில் வந்து வெண்டிக்காய் வந்து போட்டிருக்கோமா, ஸோ வந்து அந்த கோலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா காய், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்து அமுச்சிட முடியாது. காய் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து பூச்சி எதுவுமே இருக்காது. ஒன்று ரெண்டு காயில் தான் பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்கும். மற்ற எல்லா காயுமே வந்து நல்லா இருக்கும். ஆனால் அந்த கோணலாக இருக்கிறனால மார்க்கெட்டில் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் வீட்டுக்கு வச்சுக்கிறோம். இல்லைன்னா வீ அந்த தோட்டத்தில் வந்து அந்த பறிக்க வருவாங்க பார்த்தீங்களா வெண்டிக்காய், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுத்து விட்டுருவோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காய் வந்து நிறையாவே வந்து ஒரு முக்கால் சாக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கோணலாக வந்து விழுந்துருச்சு. ஸோ அவங்களுக்குமே கொடுத்து விட்டு மீதி பார்த்தீங்கன்னா ஒரு அரை சாக்கு கிட்ட ஒரு இருபது கிலோ காய் வந்து அப்படியே வந்து கோணலாக போச்சு. இதை வந்து வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, அதனால வந்து வத்தல் மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே வந்து இந்த கோணலாக விழுகிற காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜி இல்லாட்டி ஒரு டென் கேஜிக்குள்ளே அந்த மாதிரி கம்மியாக தான் வரும். ஸோ இந்த தடவை வந்து அதிகமாக வந்தனால இதுக்கு வந்து தனியாக வந்து மருந்து வந்து அடிக்கணும். அந்த மாதிரி மருந்து அடிச்சிட்டோம்னா அடுத்த தடவை வந்து நம்ம காய் பறிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து கோணலாக வந்து காய் விழுகாது. அதே மாதிரி தான் அந்த ஒன் டைம் மட்டும்தான் வந்து இருபது கிலோ கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு கோணலாக வந்து காய் விழுந்துச்சு. அடுத்து மருந்து அடித்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து காய் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாகவே வந்து ரொம்ப வந்து கோணலாக வந்து காய் வந்து விழுகலை. இந்த இப்படி தான் இருக்கும் பாருங்களேன், நான் வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோணலாக தான் இருக்கும். இதை வந்து மார்க்கெட்டில் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ வீணாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வத்தலுக்கு வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் சேர்ந்து வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறின்னு போட்டுட்டாலே இந்த மாதிரி தான் வந்து வரும். ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்லாம் வந்து போட்டிருந்தோமா. கத்திரிக்காய் போட்டப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூத்த காயின்னு அப்படின்னு இருக்கும். ஒரு காய் ஃபுல்லாக நல்லா இருக்கும், ஆனால் ஒரு இடத்துல மட்டும் வந்து சூத்த மாதிரி இருக்கும், கொஞ்சோண்டு மட்டும் சூத்த இருக்கும். ஸோ அதை வந்து மார்க்கெட் எடுக்க முடியாதுல்ல, அதுவுமே வந்து மிச்சமாச்சுன்னா இந்த மாதிரி வத்தல் தான் வந்து போடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அம்மா வந்து எப்பயுமே வந்து பண்ணிடுவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும்னா ஃபுல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அவிச்சிருவோம். அவிச்சிட்டு அதை அப்படியே உப்பு போட்டு அவிச்சிடணும். அவிச்சிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடிச்சிட்டு அப்படியே ஒரு துணியை விரித்து மாடியில் வந்து காய போட்டணும். காய போட்டுட்டா வத்தல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து வத்தல் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து அந்த காஞ்ச வத்தலை வந்து நான் காமிக்கிறேன். இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் போல் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். மதியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அக்கா தான் வந்து செய்வாங்க, இல்லாட்டி அம்மா செய்வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து கிச்சனுக்குள்ளே ரொம்ப நாள் கழித்து வந்து மதியான சாப்பாடு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் மெயினாகவே வந்து வீடியோ எடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம பண்ணுனா தான் வந்து ரெசிபிஸ் பண்ணால் தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நானுமே பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா சாம்பார் சாதம் தான் வந்து பண்ண போகிறேன். என்னோடய ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாம்பார் சாதம் வந்து பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து இந்த சாம்பார் சாதம்னா ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ பிள்ளைகளுக்குமே சேர்த்து தான் வந்து பண்ணியிருக்கேன், வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு. ஏன்னா தம்பி குட்டி பையன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்ட வந்துடுவான். அக்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட வந்துடுவான். ஸோ வந்து நம்ம அவங்களுக்குமே சேர்த்து செய்யலாம்னு சொல்லிட்டு அதிகமாக தான் வந்து செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காப்படி உலக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து புழுங்கல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா அந்த காப்படி உலக்குலேயே கா உலக்கு வந்து பாசிப்பருப்பும் அதுக்கு மேலே முக்கால் உலக்கு வந்து வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதோட நீங்கள் கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒன்றே முக்கால் உலக்கு இருக்குது அந்த காப்படி உலக்கில். இதுக்கு வந்து நாலரை உலக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி ஊற்றுறப்ப தான் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வந்து நல்ல குழைவாக வரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் வந்து ரைஸ் வந்து ரெடி பண்ணுவோம்ல அந்த மாதிரி வந்துடும். ஸோ வந்து அதிகமாக தண்ணி ஊற்றுனா தான் பார்த்தீங்கன்னா கிச்சடி மாதிரி அந்த மாதிரி சாம்பார் சாதம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இதோட நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை வந்து கட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஆட் பண்ணல, தக்காளி, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்புமே வந்து ஆட் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ விசில்ஸ் கிட்ட வந்து நான் வச்சு எடுத்துக்கிட்டேன். சாம்பார் சாதம் வந்து நல்லா வந்து குழைவாக இருக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு வந்து நம்ம வந்து கூட்டு மாதிரி வைக்கிறதோட நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா வந்து இந்த சாம்பார் சாதத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வாழைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். அதையும் அதோட பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருந்துச்சு, அது ரெண்டையுமே வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழைவாக இருக்க ஐட்டத்துக்கெலாம் வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதுக்கு வந்து மசாலாஸ்லாம் வந்து ரொம்ப பெருசாலாம் நான் வந்து ஆட் பண்ண மாட்டேன். சிக்கன் பொடி, அதோட பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைக்காயை வந்து நல்லா அந்த மசாலாஸில் ஃபுல்லாமே வந்து படுற மாதிரி நல்லா பரட்டிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் நல்லா ஆயிலில் போட்டு நல்லா ஷாலோ ஃப்ரை இல்லாட்டி டீப் ஃப்ரை கூட பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வாழைக்காய் வந்து அப்படியே சிப்ஸ் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லேடிஸ் ஃபிங்கர் இந்த வெண்டைக்காயை வந்து கட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நல்லா பாதி பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி. ஏன் இந்த மாதிரி வந்து கட் பண்ணுறேன்னா மசாலாஸ்லாம் நம்ம தடவும் போது பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் அந்த மசாலாஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த மசாலாவோட ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது உள்ளெல்லாம் நல்லா இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கரும் வாழைக்காய் இது ரெண்டு மட்டும் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கும் எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு டிப் மட்டும் என்னென்னா இது வாழைக்காய் உருளைக்கிழங்கு இது ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி பண்ணோம்னா நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து வெண்டைக்காய் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவும் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் இந்த மசாலாவோட ஆட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா மசாலாலாம் பரட்டிட்டு ஃப்ரை பண்ணி பாருங்களேன், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மாவுலாம் வந்து ஆட் பண்ணாமல் வெறும் மசாலா மட்டும் வந்து ஆட் பண்ணி ஷாலோ ஃப்ரை பண்ணிங்கன்னா வந்து நல்லா வந்து உள்ளெல்லாம் வந்து மசாலாஸ்லாம் வெந்திருக்கும். ஆனால் அந்த கிறிஸ்பினஸ் வந்து இருக்காது, நல்லா வந்து ஜூஸியாக மட்டும்தான் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு வேணும்னா இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் உருளைக்கிழங்குக்கும் வாழைக்காய்க்கும் வந்து அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டு ஆட் பண்ணலாம். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயை வந்து வெறும் மசாலா மட்டுமே போட்டுட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணும் போதே வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சூப்பராக வந்து இருந்துச்சு, பர்ஃபெக்டாக. இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயையும் அடுத்து வாழைக்காயும் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். பசங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அக்கா வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி தான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி வந்து வச்சு விட்ருந்தாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அதே மெத்தடில் தான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்கள் வந்து சிக்கன் பொடி வேணான்னா நீங்கள் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும் வந்து ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதோட புளிப்புக்கு லேசாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பழ சாறு வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுங்கள். அந்த சிக்கன் பொடி போட்டோம்னா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால வந்து நான் இன்றைக்கி வந்து சிக்கன் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து சிக்கன் பொடி வேணான்னு நீங்கள் வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணும் போது பார்த்தீங்கன்னா சிம்மிலே வச்சு தான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, இல்லாட்டி கருகிரும். அதனால சிம்மிலே வச்சு அப்படியே வேக விடுங்க. வாழைக்காய் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஃப்ரை ஆயிரும். அதுவே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா வந்து அது உள்ளெல்லாம் வந்து மசாலாஸ்லாம் வந்து பெரட்டி வந்து நம்ம உள்ளே இருக்குது. ஸோ அதனால் வந்து ரொம்ப சிம்மில் போட்டு கொஞ்சம் அதுக்கு மட்டும் வந்து லிட்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுங்கள். சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு அது வந்து ரொம்ப லேட் ஆகுதுன்னா வெண்டைக்காயை வந்து நடுவில் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஷாலோ ஃப்ரை மசாலாலாம் தடவி அப்படியே வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து குக் ஆகும். நான் இன்றைக்கி வந்து முழுசாகவே போட்டு வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் வந்து நான் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது வந்து நம்ம ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து கிச்சடிக்கு வந்து இன்னொரு ஒரு வேலை இருக்குது. ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா ஒரு four tables to five tablespoon கிட்ட வந்து நல்லா வந்து ஆயில் விட்டுக்கோங்க. இதோட நீங்கள் கீ கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணி அதையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு கறி லீவ்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அந்த அளவு வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்புமே வந்து சேர்த்துக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் சாம்பார் பொடி கடையில் விற்பாங்கல்ல அந்த சாம்பார் பொடி தான் நான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா வீட்டு மசாலா பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பர்ஃபெக்டாக டேஸ்ட் வரணும்னு சொல்லிட்டு சாம்பார் பொடி வந்து கடையில் உள்ள பொடி தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் ஒரு லெமன் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. அதை நல்லா கரைச்சி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இப்போ நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ரைஸு, நல்லா எனக்கு வந்து நல்லா வந்திருக்கு குழைவா. இப்போ இதோட வந்து நம்ம இந்த மிக்சரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சடி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. அக்கா பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு வந்து ஆம்லெட் வந்து பொரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எல்லாமே வந்து ரெடி ஆயிருச்சு. இனி என்ன நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி என்னென்ன வந்து பண்ணியிருக்கோம்னா கிச்சடி, அதோட பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை, அடுத்து வெண்டிக்காய் ஃப்ரை, அதோட இதுக்கு வந்து சூப்பர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ஆம்லெட்டும் தான். வெங்காயம் போட்டு முட்டை வந்து பொரிச்சோம்னா சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இதை வச்சு சூப்பராக அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த டிஷ்ஷை மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you so much for வாட்சிங்.